Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான Restaurant ஸ்டைல் butter naan நம்ம வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு வந்து எந்த விதமான ஈஸ்டோ இல்லை வந்து இதை நம்ம அவன்லேயே பண்ண போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே கேஸ் ஸ்டவ்வில் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த நான் வந்து நம்ம Restaurantல போய் சாப்பிட்ற நானை விட ரொம்பவே சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷனாக பஞ்சாபி பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். butter naan பண்ணுறதுக்கு இன்றைக்கி மெஷர்மெண்ட் கப்புக்கு 2 கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நிறைய பேர் கோதுமை மாவில் பண்ணலாமான்னு கேட்பீங்க. கோதுமை மாவில் பண்ணால் அந்த அளவுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக வராது. அதனால் நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், நம்ம கேக் செய்ய யூஸ் பண்ணுற பேக்கிங் பவுடர், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதில் ஈஸ்ட் சேர்க்குறதுக்கு பதிலாக நம்ம வந்து இது கூட பேக்கிங் பவுடர், குக்கிங் சோடா, அப்புறமா தயிர் சேர்த்துருக்கோம். இதுவே வந்து போதும், ஈஸ்ட் வந்து இதுக்கு தேவையில்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து கெட்டியாக இதை வந்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்து பரோட்டாக்கெல்லாம் மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பக்குவத்தில் கொஞ்சம் வந்து தளர்வாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பையும் வந்து கலகலன்னு இருக்கக்கூடாது. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்வாக இருக்கிற மாதிரி பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு மாவை வந்து நீங்கள் நல்லா பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட நான் வந்து சாஃப்டாக வரும். ஸோ மாவை வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா வந்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாவை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கம்மியாக எடுக்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து நான் தின்னாக தேய்க்க போகிறதில்ல, கொஞ்சம் திக்காக தான் வந்து நம்ம நான் வந்து தேய்ச்சி எடுப்போம். அப்போ வந்து உங்களுக்கு மாவு கொஞ்சம் அதிகமாக எடுத்திங்கன்னா தான் கரெக்டாக வரும். பாருங்கள், நம்ம பரோட்டாக்கெல்லாம் வந்து எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கையில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அழகாக வந்து உங்களுக்கு உருண்டையாக பால் மாதிரி கிடச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு மாவை இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும். நீங்கள் கையில் உருட்டணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவையும் உருட்டி எடுத்து நான் வந்து தனியாக வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம லைட்டாக மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம இதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டுறணும். கொஞ்சம் உங்களுக்கு அந்த மாவு நல்லா ஊறுச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா நான் சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து எண்ணெய் எல்லாத்துக்கும் தடவியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு துணியை போட்டு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அரை மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தின்னாக தேய்க்கக்கூடாது. நான் இப்போ எப்படி தேய்க்கிறேனோ அதே மாதிரி கொஞ்சம் திக்காக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப தின்னாக தேய்ச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து ஹார்டாக இருக்கும்.
நான் வந்து நீங்கள் ரவுண்டாக கூட தேய்ச்சிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஓவல் ஷேப்பில், Restaurantல கிடைக்கிற மாதிரி ஓவல் ஷேப்பில் வந்து தேய்ச்சிருக்கேன். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதில் வந்து ஒரு பக்கம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சமாக கருப்பு எள், அப்புறமா பொடி பொடியாக கட் பண்ண மல்லித்தழை தூவிட்டு லைட்டாக வந்து அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு இதை அப்படியே நம்ம என்ன பண்ணணும்னா திருப்பி போட்டுக்கணும். திருப்பி போட்டுட்டு இதோட பேக் சைடில் கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி, நார்மல் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம வந்து எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வந்து அப்ளை பண்ணால் போதும். ரொம்ப வந்து தண்ணி வந்து போட வேண்டாம். லைட்டாக ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம வந்து ஒரு இரும்பு தோசைக்கல்ல, நல்லா சூடான தோசைக்கல்ல அந்த தண்ணி தடவணும் பார்த்தீங்களா, அந்த பக்கம் கீழே இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே மேலே வந்து குட்டி குட்டி பபுள்ஸ் எல்லாம் அப்படியே எழும்பி வர ஆரம்பிக்கும். நீங்கள் திக்காக தேய்ச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். ரொம்ப தின்னாக தேய்ச்சிங்கன்னா பபுள்ஸ் அந்த அளவுக்கு வராது. இப்போ வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பித்ததும் என்ன பண்ணுங்க, அப்படியே அந்த தோசை கல்லை எடுத்து திருப்பி அப்படியே வந்து அதை நெருப்பில் காட்டுங்க. நம்ம ஸ்டவ்வில் வந்து நெருப்பில் காட்டுங்க. இது வந்து ஒரு 30 செகண்ட் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். லைட்டாக நானில் வந்து அப்படியே ஒரு பேர்ன் ஆன மாதிரி தெரிஞ்சதும் நீங்கள் வந்து திரும்பவும் நேரே அடுப்பில் வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நானோட ஒரு பக்கத்தில் தண்ணி அப்ளை பண்ணதுனால நம்ம வந்து தோசைக்கல்ல அடுப்பில் திருப்பி காமிக்கும்போது உங்களுக்கு நான் வந்து கீழே விழாது. அதுக்காக தான் அந்த தண்ணி வந்து அப்ளை பண்ணுறது. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் சாஃப்டான butter naan வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி மாவை வந்து நல்லா 15 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் பிசையணும். அதே மாதிரி மாவை ரொம்ப தின்னாக தேய்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் தேய்ச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான நான் வந்து கிடைக்கும். பாருங்கள், நான் இப்போ கையில் வச்சு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உண்மையை சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா நீங்கள் எந்த Restaurantல போய் சாப்பிட்டாலும் இந்த அளவுக்கு சாஃப்டான நான் வந்து உங்களுக்கு கிடைக்காது. இப்போ நான் பிக்கிறப்பவே உங்களுக்கு தெரியாது, ரப்பரியாக இல்லாமல் எந்த அளவுக்கு சாஃப்டாக பிக்க வருது பாருங்கள். நல்ல ஒரு பட்டர் சிக்கன், paneer butter மசாலாவோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி பஞ்சாபி பன்னீர் கிரேவி வந்து இதோட சைட் டிஷ்ஷாக பண்ணியிருக்கேன். இதுவும் ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். இந்த ரெசிபிக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி வந்து போட்டுக்கலாம். இது கூட வந்து சோம்பெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, இந்த மசாலா மட்டும் போதும். கூடவே ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா எண்ணெயில் வறுப்பட்டு உங்களுக்கு வந்து நல்லா வாசனை வரும். அந்த டைமில் இது கூட வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பஞ்சாபி பன்னீர் கிரேவிக்கு நம்ம வந்து வெங்காயத்தை கட் பண்ணி தான் போடணும், அரைச்சி சேர்க்கக்கூடாது. அதனால் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம், நல்ல கிரேவிக்கு கலர் கிடைக்கும். அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் அந்த மசாலாலாம் கருகாமல் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இப்படி எண்ணெயில் வதக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த மசாலாவோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கிரேவிக்கு கலரும் நல்லா கிடைக்கும். வதக்கிட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகிற வரை வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தக்காளி வந்து நம்ம அரைச்சி சேர்க்கணும். ஒரு 3 தக்காளியை நான் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் கப்புக்கு 3/4 கப்பு அளவுக்கு வருது. இப்போ இதை வந்து இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனையோ இல்லை இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையோ துளி கூட உங்களுக்கு வந்து அந்த கிரேவியில் இருக்கக்கூடாது. நீங்கள் சரியாக வதக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு இந்த கிரேவியோட டேஸ்ட்டை வந்து கெடுத்துரும். அதனால நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ வதக்குனதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 முந்திரி பருப்பு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இதை வந்து நான் கிரேவி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா மையாக அரைச்சிட்டு நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஊற வைக்காமல் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கசகசாலாம் சரியாக அரைப்படாது. அதனால் கண்டிப்பாக சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவி வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் இது கூட வந்து நம்ம பன்னீர் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் வந்து நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய க்யூபாகவே வந்து கட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரை நல்லா ஃப்ரெஷ்ஷான பன்னீர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து அப்படியே மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்னொரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வந்து அப்படியே விட்டுறலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக வந்து restaurant secret ingredient tomato ketchup, இது வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா உண்மையாக உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்ல ஒரு சேஞ்ச் தெரியும். அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் வந்து கிடைக்கும்.
கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கசூரி மேத்தி எடுத்துட்டு கையில் வச்சு அதை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கசூரி மேத்தியோ இல்லை டொமேட்டோ கெச்சப்போ நீங்கள் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து திரும்பவும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டோம்னா நம்ம சேர்த்துருக்கிற அந்த கெச்சப் அப்புறம் கசூரி மேத்தியோட ஃப்ளேவர் எல்லாம் கிரேவியில் நல்லா இறங்கிரும். இப்போ கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கோங்க. அடுத்ததாக இதை இறக்குறதுக்கு முன்னால் இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னா கரம் மசாலா தூள். நம்ம இறக்குறதுக்கு முன்னால் சேர்க்கும்போது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து இறக்கிடலாம். இந்த கிரேவி வந்து நம்ம அடுப்பிலேருந்து இறக்கி கொஞ்சம் ஆறுனதும் இதோட கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நல்லா திக்காகி வரும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்து அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட பஞ்சாபி பன்னீர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த நான் அப்புறமா இந்த பஞ்சாபி பன்னீர் கிரேவி ரெண்டையும் நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சதுனே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான Restaurant டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.